ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு செம்பருத்தி கன்றும் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக நட்டனே. இதுக்கப்புறம் நம்ம வீட்டில் கலர் கலராக பூ பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய வளர்ச்சியெல்லாம் ஒவ்வொன்றும் இன்ச் பை இன்ச்சாக வந்து ரசிப்பேன். டெய்லியும் அதோடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, அதோடைய மொட்டுலாம் எப்படி விட்டுருக்கு அப்படிலாம் டெய்லியும் பார்ப்பேன். திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, நல்ல க்ரோத்து நல்லா சூப்பராக இருந்தது, பெருசாக செடி மரமாகவே இருந்தது. திடீர்னு என்னாச்சு தெரியல, அந்த செடிங்களுக்குலாம் ஒரு மாதிரி ஃபங்கஸ் மாதிரி உருவாயிடுச்சு, ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக பூச்சி மாதிரி வந்துருச்சு. சரி, அதனால மற்ற செடிங்களுக்கும் பரவுதா, அதனால சரி அதை வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டியாச்சு. அதை வெட்டும் போது அவ்வளோ ஒரு சோகம், அதாவது அதை நடும்போது எந்த அளவுக்கு சந்தோஷம் இருந்ததோ அது வெட்டும் போது அந்த அளவுக்கு சோகமாயிடுச்சு. இதுக்கப்புறம் இது துளிருமானான்னு தெரியல, ஒரு நம்பிக்கையில தான் வெட்டி வச்சிருக்கிறேன், எப்படியா இருந்தாலும் துளுத்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிறைய பேர் வீட்டில் வந்து சீத்தா மரம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படின்னான்னு எனக்கு தெரியல, அது உண்மையா இல்லையான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்க, ஏத்துக்கிறேன். அதே செடிங்கள்லாம் வெட்டின சோகத்தோடு போயிட்டு டீ போட்டு குடிச்சாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.